Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். இப்போ பிப்ரவரி மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பிப்ரவரியில் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்கார நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கிரகங்களால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவை அதிகரிக்க ஒரு சூப்பரான பரிகாரத்தையும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. சரி, மேச ராசிக்காரங்களுக்கான பிப்ரவரி பலன்களை வந்து வாங்க அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிரகநிலை முதல்ல எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. திகிரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு இருக்கிறாரு. ரணருண ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் ஒரே ராசியான கும்ப ராசியில் நிறைய கிரகங்கள் வந்து சேரப்போகுது. அதாவது சூரியன், அப்புறம் சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த மாதிரி நான்கு கிரகங்களும் ஒரே இதில் பயிற்சியாக போகிறாங்க. இந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பலன்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. மேச ராசினரு, நீங்கள் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவீங்க. அதனால் இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் திகிரி வீரியஸ்தானத்தில் வக்ர நிலையில் இருந்தாலும் குருசாரம் பெற்றிருப்பதால் எல்லா காரியங்கள்லையுமே உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய சந்திப்பும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்வீங்க. அதுலேயும் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு பயங்கரமாக பெறும். மனதில் ஒரு வகையான தைரியமானது கூடும். தன்னம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாகும். இதனால் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். மெயினாக நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில்ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் பலம் பெற்றிருக்கிறார். தொழில் வியாபாரத்தில் இதனால் முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவு ஒரு பக்கம் கூடும். அதனால் கொஞ்சம் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். கிடைச்ச பொறுப்பை மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே இது பண்ணி முன்னேறுங்க.
செயல்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. அதுவே உத்தியோகத்தில் ஒரு பெரிய வெற்றி தான். அப்புறம் குடும்பதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். குடும்பத்தில் சந்தோஷம் இதனால் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டு வந்து சேரலாம். அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் மரியாதை உங்களுக்கு கூடும். சுக்கிரனுடைய சார பலத்தால் தாய் தந்தையரோடு இருந்து வந்த மனத்தாங்கல்கள் உங்களுக்கு இந்த மாதம் நீங்கும். பெண்களுக்கு கூட எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவு உண்டாகும். அதனால் முக்கிய பொறுப்புகள் கூட கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய வெற்றி தான். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வார்கள். கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு தீரும். செல்வ நிலையும் வந்து உங்களுக்கு உயரும். ஒரு இறுக்கமான சூழ்நிலை மாறப்போகுதுன்னு கலைத்துறையில் சொல்லலாம். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்தின் வகையில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். ஸோ எல்லாத்திலுமே கவனம் தேவை. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மை தரும். எந்த காரியத்திலுமே சாதகமான பலன் பெற இந்த டைம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் போது கவனம் தேவை. அதுவும் மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான நிலை காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஸோ கல்வியில் மேன்மை ஏற்படும். ஸோ பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்க போகுது. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்த மேஷ ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் நிலுவையில் உள்ள பணிகளை விரைவாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்து குழப்பங்கள் தீர நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ அனுசரித்து செல்லுங்க. அதுக்கப்புறமா பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் குடும்பத்தின் மீது பாசம் அதிகரிக்கும். அவர்களோடு இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணவரவு கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். எதிர்ப்புகள் விலகும். காரிய அனுகூலம் உண்டாகும். ஏதாவது மனக்கவலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமையும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலனை பார்த்தோம். இப்போ ஒரு பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். எல்லாத்துக்குமே பணங்கிறது தான் ஒரு இன்றியமையாத ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய வராத பணம் வருவதற்கான பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க.
நம்ம ஒவ்வொருவருக்கும் கடனாகவோ அல்லது மை மத்தமாகவோ கொடுத்த பணம், இழந்த பணம், இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவை திரும்ப கிடைப்பதற்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரம் இந்த தாந்திரிக ஆன்மீக பரிகாரம். இந்த வீடியோவில் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெரிந்துக்கிட்டு கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. பணம் வாங்கியவர்கள் விட பணம் கொடுத்தவர்கள் தான் இன்று அதிகம் அல்லாட வேண்டியது இருக்குது. பணத்தையும் வாங்கி வைத்துக்கொண்டு நம்மையும் அலையும் வைப்பவர்கள் இன்று பெருகி வராங்க. அதிக வட்டிக்கு கடன் கொடுப்பது தவறு தான். வாங்கிய கடனை கொடுக்காம ஏமாற்றுவதும் தவறு தான். ஒருவர் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணம் என்பது வீண் போவது கிடையாது. நீங்கள் இழந்த பணம், உங்களுக்கு வரவேண்டிய பணம், செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவை திரும்ப கிடைப்பதற்கு வீட்டிலேயே எளிய பரிகாரத்தை செய்யணும். பொதுவாக வீட்டில் காமாட்சம்மன் விளக்கு பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு செய்வோம். குத்து விளக்கு மகாலட்சுமியின் அருட்கடாட்சத்தை நமக்கு அள்ளி வழங்கக்கூடியது. குத்து விளக்கு ஏற்றி வைப்பவங்க இல்லத்தில் ஒருபொழுதும் புலம்பல் சத்தம் கேட்காது. குத்து விளக்கு மகிழ்ச்சியும் மன வருவையும் கொடுக்கக்கூடியது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை என்றால், வீட்டில் நிம்மதி இல்லை என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் இனி குத்துவிளக்கு ஏற்றி பாருங்க. குத்துவிளக்கு ஏற்றுபவர்கள் கண்டிப்பாக நன்கு பெரிய விளக்காக ஏற்றுங்க. மகாலட்சுமிக்கு இருபுறமும் குத்துவிளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வந்தால் சகல தோஷங்களும் சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பது ஒரு ஐதீகம். வராத பணம் வருவோம், கொடுத்த பணம் திரும்பவும் கிடைக்கவும் இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில குத்து விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மேலும் ஒரு வெள்ளை துணியில் பரிகார பொருட்களை போட்டு அதை உங்கள் வீட்டு கன்னி மூலையில் வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான மூன்று பொருட்கள் உண்டு. முதல்ல கருப்பியல் எடுத்துக்கொள்ளுங்க. கருப்பியல் சனி பகவானுக்கு உகந்தது, கடன்களை தீர்க்கக்கூடியது, பிறவி கர்மாக்களையும் அழிக்க வல்ல சக்தி கொண்டது இந்த எள்ளு. இந்த கருப்பு எள்ளோடு சம அளவிற்கு வெந்தயமும் எடுத்து சேர்த்து கொள்ளுங்க. வெந்தயமானது பணவரவை ஈர்க்கக்கூடியது, நமக்கு சேர வேண்டிய பணத்தை நம்மிடம் கொண்டு சேர்க்கக்கூடியது. பின் இவற்றோடு கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்க்க வேண்டும். கல்லுப்பு பணத்தை தக்க வைத்து கொள்ள உதவும். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்தது கல்லுப்பு. இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து இடித்து வைத்து கொள்ளுங்க. இடித்த இந்த பவுடரை எடுத்து வைத்துள்ள வெள்ளை துணியில போட்டு ஒரு முடிச்சாக கட்டி பூஜை அறையில வைங்க. அதுக்கப்புறம் குத்து விளக்கேற்றி மகாலட்சுமிக்கு பூஜை செய்த பின்பு வீட்டில் கன்னி மூலையில் இதை வைக்க வேண்டும். அதாவது தென்மேற்கில் வைக்க வேண்டும். யாருடைய கைகளுக்கு எட்டாவது வாறு வைக்க விடுங்க. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை இந்த பொருட்களை வந்து வேறு துணியில் தயார் செய்து மாற்றி வைக்க வேண்டும். பழைய பொருட்களை மரத்தடியில் போட்டு விடுங்க. இப்படி செய்து வந்தால் வராத பணம் வந்து சேரும். அப்புறம் வந்து சேர வேண்டிய பணம், மற்றவர்கள் கொடுக்க வேண்டிய பணம், இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை அதுவாக தேடி வந்துவிடும். அதுதான் இந்த பரிகாரத்துடைய ஒரு சிறப்பு. அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு மேச ராசிக்காரங்க பண்ணுங்க.
இதை நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பண்ணி அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இப்போ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் பலன்களும் பரிகாரங்களும் தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான டவுட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் கூட கிளியர் பண்ணுறேன். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.